என் உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களே, எல்லோருக்கும் இந்த ஜெயகாஷ் விஜயனுடைய மாலை மாலை கூட வேண்டாம், எப்பவுமே ஒரு கா அதாவது காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்க விரும்புறேன். நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு இயன்றதை செய்வோம் இல்லாத ஏழை மக்களுக்கு அப்படின்ற ஒரு கருப்பொருளோட எனது தலைமையிலான டீம்ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் நீங்க இத்தனை இந்த ஒரு வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்த தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கம். இந்த அமைப்பு நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு அந்த ஒரு பீரியட் டைம்ல, அந்த ஒரு லாங் கேப்ல பல எதிர்ப்புகளை நான் சந்திச்சேன். அது என்னுடைய ரிலேஷன் சைடாக இருந்தா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னுடைய க என்னுடைய ஸ்டடீஸ் ரிலேட்டட் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு மோட்டிவுக்காக சில சிலர்கிட்ட இருந்து நம்ம எதிர்ப்புகளை நம்ம வாங்கி சம்பாதிச்சோம். அப்புறம் நம்ம பார்த்தோம்னா ஒரு புழு ஒரு அரசியல் சில அரசியல் கட்சிகள் நம்ம அரசியல் பேசுறோம் இல்ல, அந்த அரசியல் கட்சி கட்சிக்கிட்ட இருந்து நம்ம சில எதிர்ப்புகளை நம்ம வாங்கிடும். இந்த வித எதிர்ப்புகளை நம்ம கடந்துதான் நம்ம இந்த ஒரு வருஷத்தை எப்படியோ கம்ப்ளீட் பண்ணி ரெண்டாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்க என்னால இங்க வர முடியல, இந்த ஒரு வருஷமா நீங்க களத்திலேயே இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. களத்திலே இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ற உங்களுக்கு இது பெரிய சாதாரணம்னு சொன்னாங்க. எனக்கே உறுத்துச்சு, நம்ம எந்த களத்துக்கும் போகலையே, எந்த ஒரு ஃபீல்ட் அவுட் பாலிடிக்ஸும் செய்யலையே, கள அரசியலை மேற்கொள்ளாமலேயே நம்ம இந்த ஒரு வருஷத்தை இப்படி ஓட்டிட்டோமே. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நீங்க எங்கப்பா நீங்க இது வரைக்கும் வெளியே போய் நீங்க இந்த பொலிட்டிக்கலையும் பேசல, இல்ல சத்தம் இல்லாம நடக்கிறது தான். நான் பல பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி வாய் கொழுப்புக்காகலாம் நான் பேசலைங்க. நம்மளுடைய ஒவ்வொருடைய ஆக்டிவிட்டிஸும் நம்ம செயல்ல காட்டணும். சும்மா இங்க பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற அளவுக்கு மீட்டிங்கை போட்டுக்கிட்டோம், பப்ளிக்கு இடையூறா இருக்கிற அளவுக்கு பேனரை கட்டிக்கிட்டோம், கொடி கம்பத்தை கட்டிக்கிட்டோம்.
அந்த இடையூற, அதான் அவங்களுக்கு இடையூறா இல்லாம நாங்க தான் ஒரு மண்டபத்துல நாங்க சின்ன அளவுக்கு நடத்தினோம். அதையும் நாங்க விளம்பரப்படுத்தாமலே தான் செஞ்சோம். நாங்க பேரிடர் நேரத்துல மக்களுக்கு நாங்க எங்களுடைய என்னுடைய போட்டோக்களை ஒட்டி நான் ஒண்ணு ஸ்டிக்கர் கொடுத்து அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கல. என்னுடைய சொந்த செலவுல என்கிட்ட இருக்கிற என்னால முடிஞ்ச ஒரு பணத்தை அவங்களுக்கு டொனேட் பண்ண. அதுதான் நான் இன்னும் வென்றளவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பல அறிக்கைகளை விட்டேன், பல கண்டன முழக்கங்களை எழுப்புனேன். இந்த இடத்துல இருந்து, என்னுடைய சென்னை வீட்டுல இருந்து இந்த பேக், இந்த மாதிரி பேக்ரவுண்ட்ஸ் கிட்ட பாத்தீங்களே தெரியும், இதெல்லாம் ஒரு பேக்ரவுண்ட். இப்படிப்பட்ட வீட்டுல இருந்து ஒரு ஒரு பிரசிடென்ட் இரு வீடு இப்படியா இருக்கும்? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? பேசுறது பேசிட்டு போறீங்க. ஆனா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல, இந்த மாதிரி ஒரு வீட்டுல, இந்த மாதிரி ஒரு நாலு செகுத்துக்குள்ள, அதுலயும் ஒட்ட ஒட்டதெல்லாம் இருந்தது, இந்த மாதிரிலாம் இருந்து இந்த ஒரு பேக்ரவுண்டை நானே செட்டப் பண்ணி இப்படி செஞ்சு பல புரட்சி, பல மக்கள் மத்தியில பாராட்டுகளை வாங்கியிருக்கிறேன். அதுவே எனக்கு போதும். நான் மேடைக்கு மேடை போய் ஏறி பேசணும், அதுல வர பாராட்டை வச்சுக்கிட்டு நான் புகழ், எனக்கு எனக்கு நானே அப்பான்னு புகழ் சுட்டிக்கணும், அண்ணான்னு புகழ் சுட்டிக்கணும், அந்த பட்டமே எனக்கு தேவையில்ல. இதையே இவ்வளவு ஆக்ரோஷத்தோட பேசுறீங்க. இது நான் ஆக்ரோஷத்தோட பேசல, உண்மைய பேசுறேன், உணர்வை பேசுறேன். பேசுறது நீங்க அசால்ட்டா பேசிக்கிட்டு போவீங்க. ஆனா அதுக்கு பின்னால ஏன் நம்ம இந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகளை விட்டுவோமேன்னு நீங்க யோசிப்பீங்க. அதனால வார்த்தைகளை விடும்போது பார்த்து விட வேண்டும்னு நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் விடுறவங்களுக்கு நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். நம்முடைய அமைப்பை எல்லாருமே ஏமாற்ற முடியாதுன்ற ஒரு நம்பிக்கையில நான் இருந்தேன். ஆனா திடீர்னு ஒருத்தன் எங்க இருந்தோ வந்து நம்மளை ஏமாத்திக்கிட்டு நம்மளை எப்படியெல்லாம் நம்ம வச்சு ஏமாத்துனான்னு உங்க எல்லோருக்குமே தெரியும். அந்த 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 இது பத்தி இந்த நல்ல நாள்ல நான் பேச விரும்பல. நமக்கு தெரியும் நம்ம எப்பேற்பட்ட பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு. அதனால ஒரு முழு முழு மோட்டிவோட, முழு எதிர்பார்ப்போட நம்ம இந்த களத்துல உண்மையா உழைப்பா பணியாற்றணும் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புறேன்.
Focused on mind. இந்த வருஷம் நமக்கு மாநாடு இருக்கு, எப்படியும் நான் களத்துக்கு வந்துடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல உங்ககிட்ட உங்ககிட்ட இங்க இங்க பேசுவேன். சில இடங்கள்ல நானே மீட் பண்ணுவேன். சில இடங்கள்ல நானே ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் மீட்னு நானே உருவாக்கி மக்கள் சந்திப்புல ஈடுபடுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோ நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆடிட்டு போங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் பேசுங்க. அது இந்த காதுல வாங்கி இந்த காதுல வெளியே விடுறவன் தான் விஜய். அதை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லிக்க விரும்புறேன். நீங்க எவ்வளவு கமெண்ட்ஸ் வேணாலும் போடுங்க, எவ்வளவு எதிர்ப்புகளை போடுங்க, எனக்கு துளியும் கவலையே இல்லைங்க. நீ பேசுப்பா, எவ்வளவு வேணாலும் பேசு, அதை நாங்க கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் இந்த ஒரு வருஷத்தை நாம எப்படியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு என்னடா இப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டு இருந்ததான் நான் இந்த துவக்கத்திலேயே நான் சொன்னேன். இந்த ஒரு வருஷத்துல என் கூட டிராவல் பண்ணவங்க எல்லோருக்குமே என்னுடைய நன்றிகளை இங்க சொல்லிக்க விரும்புறேன். பல இடங்கள்ல உங்களுடைய பேர் ஆபத்து நேரத்திலையும் தன்னுடைய உயிரே போனாலும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு துணிச்சலோட பிரேவ்னஸோட நீங்க மக்கள் பணியாற்றுனீங்க. ராயல் சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் பேரிடர் நேரங்கள்ல வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் போயிருந்தும் நீங்க மக்கள் பணியாற்றினீரே, அது எனக்கு பெருமை, அது எனக்கு சந்தோஷம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த கட்ட நகர்வுகள் என்னென்னு இங்க சொல்ல போறேன். இந்த வீடியோல என்னடா நீ இதே வீடியோ இடத்துல இந்த வீடியோ போடுறேன்னு மட்டும் நான் சொல்லிடுவீங்க. இனி இந்த இடத்துல இருந்து வீடியோ எல்லாம் அவ்வளவு வராது. மக்கள் சந்திச்சு அவங்க முன்னால அவங்களோட குரலா நான் ஒலிக்க.